நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இன்குபேட்டரில் வந்து ஈரப்பதத்தை எப்படி வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் இன்குபேட்டர் வச்சுருப்பீங்க. 18வது நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு உருவாயிரும். அந்த குஞ்சு வந்துட்டு வெளியே வராது. ஏன் அப்படின்னா அது வந்துட்டு சரியான ஈரப்பதம் பத்தாது. அந்த ஈரப்பதம் பத்தலை அப்படின்னா இப்போ முட்டை உடச்சிட்டு இருக்கிற குஞ்சு வந்துட்டு வெளியே வராமல் அப்படியே செத்து போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நான் வந்துட்டு என்னுடைய அனுபவத்தில் ஒரு 2 வழி கண்டுபிடிச்சிருக்கிறேன். என்ன அப்படின்னா, அப்போ நீங்கள் பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு டப்பா மாதிரி இருக்குல்ல, அதில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அந்த தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் குடத்தில் வச்சுருக்கிறோம். அது வந்துட்டு சொட்டு சொட்டாக கீழே விழுகிற மாதிரி நாங்கள் அதில் செட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு வழி. இப்போ எல்லா இன்குபேட்டர்லுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும். அது வந்துட்டு நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அந்த தண்ணி நிறைஞ்சது அப்படின்னா ஓவர்ஃப்ளோ ஆகிறதுக்கு அந்த சின்ன ஓஸ் வழியாக வெளியே தண்ணி போகிற மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா, இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இப்போ இந்த சாக்கு ஒரு சாக்கு எடுத்துகிட்டு அதை வந்துட்டு ரெண்டாக மடித்து அந்த சாக்கை வச்சுட்டு அது மேலே முட்டையை வச்சு அது மேலே நீங்கள் அந்த சாக்கில் தண்ணி தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த சாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தையெல்லாம் நல்லா உறிஞ்சி வச்சுக்கும். அப்போ வந்து அந்த தேவையான ஈரப்பதங்கள் வந்துட்டு உள்ளே இருக்கும். அப்போ வந்து குஞ்சு பொரிக்கிறது வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மெத்தட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ணி இது நல்லா என்னோட இன்குபேட்டரில் குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு இதில் குஞ்சு பொரிக்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னுடைய பண்ணையில் நான் ஃபேஸ் பண்ணது இந்த பிரச்சனை தான். 18 நாள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரு வளரும், ஆனால் குஞ்சு பொரிக்கிறதுல பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த ஈர சாக்கு ப்ளஸ் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறது. அப்போ உங்களுக்கு குஞ்சு பொரிக்கல அப்படின்னா இன்னொரு சின்ன டப்பா எடுத்து அதில் கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வந்து குஞ்சு பொரிச்சுக்கும். இப்போ பாருங்கள், இந்த முட்டை பொத்திருக்கிற குஞ்சுகள் எல்லாமே வந்து வெளியே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஈரப்பதங்கள் தேவை. நான் வந்து இப்போ 30 மட்டும் வச்சேன். இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15-20 குஞ்சாட்டை பொரிச்சிருக்கு. மற்ற எல்லாமே மூக்கு பொத்திருக்கு. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ள எல்லாமே பொரிச்சிடும். ஸோ இது வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு மெத்தட் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.